படிக்க வச்சிருக்கா பாருங்க.
அதுதான் சிறப்பு சார்.
அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஏதோ கல்யாணம் காதல் திருமணம் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, உண்மையிலேயே ரெண்டு பேரும் காதல் தான். எங்க அம்மா இட்லி கடை வச்சிருந்தா, எங்க அப்பா ஏறு கிளப்பி அங்கதான் கொண்டு போய் வச்சு வச்சுவிட்டு அவர் திங்க
எப்படி லவ் அந்த காலத்துல? ஏறு உழுவ போனவர் இட்லி சாப்பிட்டு போவோமே.
இட்லி சாப்பிட்டு போமேன்னு போனவரு சட்னி நல்லா இருக்குன்னு சொல்லி
சறுக்கி விழுந்துட்டாரு.
அதான் அடிக்கிறாரு பாரு பாரு.
அதாவது உங்க அம்மா இட்லி சொல்றதை விட சட்னி நல்லா வச்சிருக்காங்க.
நல்லா உரப்பு சட்னி காரமா வச்சிருந்துருக்கு சட்னி.
சட்னி. அப்போ கடைசி வரைக்கும் உங்க அப்பனுக்கு கிட்னி நல்லா வேலை செஞ்சிருக்கோம்.
இட்லி வேலை செஞ்சு தம்பி
தம்பி அண்ணா வேணாம் வேணாம் வேணாம்.
12 குழந்தை தம்பி, 12 பேர் அரசு உத்தியோகத்துல இருக்கோம்.
சரி.
ஆனா அதுல சிறப்பு என்ன தெரியுமா? எங்க அப்பா என்னை தூக்கி வளர்த்ததே இல்லை, தூக்கவே இல்லை சார்.
எப்ப யானை தூக்கல?
ஏன்னா 59 வயசுல என்ன பெற்றிருக்காங்கன்னா அவன் தடுமாறின காலத்துல
உங்க அப்பா 59 வயசுல நீங்க பிறக்குறீங்க.
எப்படி எங்க அப்பாவுக்கு குளிர் ஜுரம் வருமா?
இப்படி ஆடிக்கிட்டே இருந்த கை காலெல்லாம் 59 வயசுல ஆட்டம் தான்.
அப்ப 59 வயசுல பெத்தவர் என்ன எப்படி இங்க தூக்கி இருக்க முடியும்? தூக்குனா கீழே போட்டுற மாட்டான்.
அதனால
அதனால எங்க அண்ணன் 11 பேர்கிட்ட விட்டான், நீங்க தூக்குங்கடா, பெக்கிறது என் வேலை, தூக்குறது உன் வேலை.
அப்ப உங்க அண்ணன் 11 பேருமே உங்களை தூக்கி வளர்த்துருக்காங்க.
எங்க 11 பேர் எங்க அண்ணன் தான் முத்துலட்சுமி வளர்த்தது.
சே.
அவன் தான் எங்க அண்ணன் தான். எங்க அப்பன் தெரிஞ்ச ஒண்ணு சிறப்பு சொல்றேன், அண்ணன்களாக அண்ணன்களோட பிறக்கிறது சிறப்பு, அண்ணனாவே பிறக்கிறது சிறப்பு.
சபாஷியா. எப்படிங்க?
11 அண்ணங்க சார். அவங்க தான் என்னை தூக்கி வளர்த்து ஆர்வமா என்னை வளர்த்தது. பாருங்க, எங்க பெரிய அண்ணன் பேரு நடராஜ். அவன் நெஞ்சிலேயே தான் என்னை போட்டு வளர்த்தான். ஒண்ணு நெஞ்சில போடுவான், முடியலன்னா பெஞ்சில போடுவான்.
நல்ல மனுஷங்க.
காரா பூந்தியே வாங்கிட்டு வந்து தான் கொடுப்பான் எனக்கு.
ஏன்
மூக்கு வழியா ரெண்டு விட்டான் பாருங்க காரா பூந்திய, தின்றா மூக்கு வழியான்னு.
ஏன் உங்க அப்பா எதுவும் வாங்கி தர மாட்டாரா நீங்க?
அவன் சார் அவன் என்ன 12 புள்ள பெத்தா, ஒரு புள்ள பெத்தா ஒரு கடல மிட்டாய் வாங்கி கொடுக்கலாம், ரெண்டா இருந்தா ஒண்ணு ரெண்டா புட்டு கொடுக்கலாம். என்ன பண்ணுவான் 12 பேருக்கும் ஒரு ரூபாய்க்கு பொரிய வாங்கி நிலவாச புள்ள நின்று வீட்டுல தூக்கி விடுவான்.
நீங்க 12 பேரும்,
12 பேரும் அந்த பொரியை எடுத்தே காலம் ஓட்டியிருக்கோம்னா. அதனால எங்க ஊர் அட்ரஸ் வந்து என் வீட்டை கேட்டா பொறி பொறுக்குன குடும்பம், பொறி குடும்பம் எதுனா கரெக்டா சொல்றான்.
நீங்க சின்ன பிள்ளைனால முதல்ல போய் பொறுக்க போயிருவீங்க.
எங்க என்ன பொறுக்க விட்டான்? 11 பேர் என் மேல கிடக்குறான் எங்கிறேன்.
அன்னைக்கு இருக்கிறவங்க அண்ணன் தம்பி
அதுல ஒரே ஒரு பொறி இங்க ஒட்டி இருந்துச்சு தம்பி.
வாயில குப்பரை கிடந்ததுனால.
ஆமா, அதனாலதான் என் பெரிய என்ன சொன்னான், இவன் தான் ஒரு பொறிக்குன்னா.
சே.
தீனி வாங்கி எங்க கொடுத்தாங்க? 12 புள்ளை பெத்து வளர்த்ததுல அதுல இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா?
என்ன
சாகுற வரைக்கும் எங்க அப்பா தான் எங்க ஊர்ல பிரசிடண்ட்.
எப்படிங்க ஐயா?
ஏன்னா அவன் மொத்தம் 500 ஓட்டு 390 ஓட்டு ஏன் விட்டு ஓட்டா இருக்க, ஏன் ஜெயிப்பான்?
பயங்கரமா பிளான் பண்ணிருக்காரு.
ஆனா கடைசி காலத்துல 499 ஓட்டு கரெக்டா விழுந்துச்சு, ஒரு ஓட்டு சரியில்லை. ஏன்னா அது எங்க அப்பா போட்ட ஓட்டு, தடுமாறி போய் ஊத்திருக்கான் வேற இதுல.
கை நடுக்கத்துல போட்டதுல.
அவ்வளவு ஒற்றுமையா சார், அவ்வளவு பாசமாவும் நேசமாவும். என்ன 11 பேர் வளர்த்தாங்கல்ல. நான் நினைவு தெரிஞ்சுங்க அண்ணன்கிட்ட கேட்டேன், என்ன 11 பேர் கொஞ்சினீங்களே, நான் அவ்வளவு அழகான்னு இல்லன்ட்டான்.
அப்புறம்
ரெண்டாவது அண்ணன் புண்ணியமூர்த்தி, பின்ன அழகா இல்ல அறிவான்னு கேட்டேன், இல்லன்ட்டான். பின்ன எதுக்குடா என்ன 11 பேர் கொஞ்சினீங்க என்ன? நம்ம அப்பனுடைய ஆட்டத்துக்கெல்லாம் கடைசியா முற்றுப்புள்ளி வச்சது நீ தான், அதனால தான் கொஞ்சம்னா.
என்ன முடியாது, நீ தானே கடைசி ஆளு.
கடைசி ஆளு.
ஆனா இப்ப பார்த்தாலும் உன்னை பார்க்கும்போது முற்றுப்புள்ளி மாதிரியே தானே இருக்கு.
சார் இப்ப போதும் சார். நான் இன்னொன்னு தெரியுமா தம்பி, நான் வருத்தத்துல சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன?
நான் 40 வருஷமா பேசுறேன், 40,000 மேடையிலையும் சொல்றேன், நான் ஒண்டி தான் முத்துலட்சுமி தாய்ப்பால் குடிக்காத ஆள். ஏன்னா 11 பேர் லவிட்டான்.
ஏன்
நான் குடிக்கும்போது வேப்பிலைய தடவி அங்க இருந்து இல்ல வர்றது.
இதான் 11 பேர் சாப்பிட்டு
அதுல ஒரு கிழவி பக்கத்துல சொல்றா, தள்ளி விடுறியா அவனை, போய் அவன் ரத்தத்தை உறிஞ்சிருவான் போல இருக்கிறாயா. ஆனா ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகாமலே ஒரு கிழவிய வச்சே 12 பிள்ளை எங்க அம்மா பெற்றிருக்காங்கன்னா அந்த கிழவி தாங்க அந்த ஊர்ல நர்ஸு. அவ்வளவு பெரிய குடும்பம் சார். எங்க அண்ணன் தம்பி நாங்க கல்யாணம் பண்ணாதுக்கு முன்னாடி வாழ்ந்த வரலாறு இருக்கு பாருங்க. அடாடா எப்படி தெரியுமா வாழ்ந்தோம். இவன் சட்டையை நான் போட, அவன் சட்டையாவும் போட, இவன் தூக்கி இடுப்புல வைக்க, அவன் தூக்கி இடுப்புல வைக்க, என்ன பொம்பளை பிள்ளையாவும் வளர்த்தான், ஆம்பளை பிள்ளையாவும் வளர்த்தான். என்ன வளர்ப்பு தெரியுங்களாங்க. எங்க அப்பா அம்மா பார்க்கல, நான் நினைவு தெரிஞ்சு பார்த்தா எங்க அம்மாவுக்கு முடியெல்லாம் வெள்ளையா தான் இருந்துச்சு. நான் நினைவு தெரிஞ்சு எங்க அப்பாவை பார்த்தா எங்க அப்பா உடம்பெல்லாம் சுருங்கித்தான் இருந்துச்சு. ஆனா அப்படி இருந்தாலும் எங்க அண்ணன் தம்பி என்ன வளர்த்தான் பாருங்க. அந்த வளர்ப்புக்கு ஈடு என்ன தம்பி இருக்க முடியும்? முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, ஒத்துக்கு ஒத்தாக சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம்.